Hello guys, welcome back to Sirappu Media 2.0. நான் உங்கள் உதய். இன்னைக்கு எபிசோடில் இந்த ரெட் கார்டை பற்றி பேசுவாங்க, குறைஞ்சபட்சம் எல்லோ கார்டாவது வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தா கருத்து கார்டை கொடுத்துட்டு போயிட்டா போல விஜய் சேதுபதி. பார்க்கும்போது புசுக்குன்னு வந்து ஆயிடுச்சு ஒட்டுமொத்த மக்களுக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் கூட வந்து பெருசாக வந்து கையே தட்டல அந்த ரெட் கார்டு மேட்ருக்கு. ஏன்னா அந்த இடத்துல வந்து ரெட் கார்டை பற்றி பேசவே கிடையாது. கடைசியாக வந்து சகோதரனாக இருங்க, கை குலுக்கிக்கோங்க, ரயான் நீங்கள் சேவ்டு, ராணவ் அவர் கை குலுக்கி வாழ்த்துக்களை வந்து சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லிட்டாப்புல. அவ்வளோதான், இன்னைக்கு முடிச்சு விட்டாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ இந்த சம்பவமாக நமக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆச்சு. இன்னும் கூட நிறைய ஆயிருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். விஜய் சேதுபதி உள்ளே வரும்போதே ஒரு பொம்மையோட வந்தாப்புல, மனுஷன் இன்னைக்கு வெளு வெளுன்னு வெளுக்கு போடுறாரா, பொம்மையோட வேற வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசித்தோம். அதுக்கப்புறம் வந்த உடனே இந்த பொம்மையை வச்சு நான் நியாயம் கேட்க போகிறேன், இந்த பொம்மையை நான் தைக்க போகிறேன். ஏன்னா நிறைய இடங்களை சுற்ற விட்டுறாங்க சார், அவங்க பாட்டுக்கு வந்து பேசிட்டோம், நம்ம பாட்டுக்கு வந்து பொம்மையை தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி செம்ம ஃபன்னாக கொண்டு போனார். வேற வேற லெவலில் மாசாக வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு பெரிய சம்பவம் இருக்குடா அப்படின்னு சொல்லி நான்லாம் பில்டப் பண்ணி நிறைய அப்படியே எபிசோடை உட்காந்து உற்று நோக்கி வந்து பார்த்துட்டு இருக்கேன். கடைசியாக எடுத்த உடனே பவித்ரா எந்திரிங்க, இந்த டாஸ்க்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன உங்களுக்கு புரிஞ்சுது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே, சார் அதாவது சார் இந்த பொம்மை டாஸ்க் அப்படிங்கிறது வந்து நமக்காக இன்னொருத்தர் வந்து ஆடணும், இன்னொருத்தருக்காக நாம் ஆடணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொன்ன உடனே, அப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள், நீங்கள் யாருக்காக விளையாடுனீங்க, எத்தனை பேரை நீங்கள் அவுட் பண்ணீங்க அப்படின்னு வந்து சொல்லும்போது பவித்ராவுக்கு ஒன்றுமே புரியல. என்ன சார் சொல்ல வரீங்க, என்ன சார் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஆக்சுவலாக வந்து இருந்துச்சு. ஒருவேளை அவங்க மைண்டில் உண்மையாகவே ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பிளான் பண்ணி 4 பேர் 5 பேரை எவிக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பட்டுன்னு வந்து மைண்டுக்குள்ளே வந்திருக்கும். அந்த ஸ்ட்ராட்டஜியை தூக்கி எல்லாத்தையும் போட்டு உடச்சிருப்பாங்க. பட் விஜய் சேதுபதி திரும்ப திரும்ப வந்து கேட்குறாப்புல மறுபடியும் பவித்ரா அவர்கள் சார் அந்த மாதிரிலாம் ஸ்ட்ராட்டஜிலாம் பண்ணல சார், அப்படிலாம் எதுவுமே பண்ணல சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, நம்ம சேதுபதி சரி நீ பேசிட்டே இருமா, நீ எப்படி வந்து டைரெக்டாக வந்து வரமாட்டேன், அதனால் நான் வந்து தைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மறுபடியும் பவித்ராவுக்கு ஒன்றுமே புரியல. திரும்பி விஜய் சேதுபதி கிளியராக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாப்புல. என்ன அப்படின்னா, நீங்கள் தான் சொன்னீங்க மற்றவங்களுக்காக நம்ம விளையாடணும், அவங்களுக்காக நம்ம விளையாடணும், நமக்காக அவங்க விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ மஞ்சரி கிட்ட ஒரு டீல் பேசுகிறீங்களா? ஆமாம் பேசினேன் சார். சரி ஓகே, வேறு டாலர்ஸ்குள்ளே போனீங்களா? போனேன் சார். சரி ஓகே, அங்கே ஒரு ஸ்லாட் இருந்துச்சா? இருந்துச்சு சார். ஏன் நீங்கள் மஞ்சரியோட பொம்மையை வச்சுருந்தீங்களே, அந்த பொம்மையை வந்து ஏன் வந்து அந்த ஸ்லாட்டில் வைக்கல அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து கேட்குறாரு. இது கிளியராக தானே இருந்துச்சு, இதுக்கு ஏன் பவித்ராவால் பதில் சொல்ல முடியல? சார் அந்த இன்சிடெண்ட்டில் என்னால் வந்து உள்ளே வைக்கணும்னு எனக்கு தோணல சார், நான் என்ன சார் பண்ணட்டும் அப்படின்றாங்க பவித்ரா. அப்போ அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி தானேம்மா அப்படின்னு சொல்லி கேட்டால் பவித்ரா அவர்கள் முடிக்கிறாங்க, சார் சத்தியமாக அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் பிளான் பண்ணல சார், எனக்கு உண்மையாகவே என்னன்னே தெரில சார், சார் இல்லை சார் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கிட்ட நம்ம பவித்ரா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு விஜய் சேதுபதி வந்து சிம்பிளாக சொல்லிட்டாப்புல, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து உண்மையாக வைக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா, இன்னொருத்தருக்காக நீங்கள் விளையாடணும்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா மஞ்சரியோட பொம்மையை வந்து நீங்கள் ஸ்லாட்டில் வந்து வச்சுருந்துருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் ஸ்லாட்லேயும் வைக்கல, இன்னொரு ஸ்லாட்டையும் பிடிச்சி வைக்கல, மஞ்சரி கொண்டு வந்து இன்னொரு பொம்மையை வைக்கிறதுக்கும் ஸ்லாட்டை பிடிச்சி வைக்கல. இன்னொரு பக்கம் வந்து என்ன அப்படின்னா நீங்கள் அவங்க மேலேயே கோவப்படுறீங்க அந்த ஒரு விஷயத்தை வந்து கேட்டால், அப்போ நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சார் சத்தியமாக இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே மஞ்சரி நீங்கள் உட்காருங்க, அடுத்து ஆனந்தி எந்திரிங்க, நீங்கள் சொல்லுங்கள், இப்போ ஆனந்தி நீங்கள் எப்படி அவுட் ஆனீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, பவித்ரா நீங்கள் எப்படி அவங்கள அவுட் பண்ணீங்க அப்படின்றத சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, சார் எனக்கு சத்தியமாக என்னன்னே புரியல சார், தெரியவே இல்லை சார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், பவித்ராவுக்கு தெரியாமல் தான் அவங்க ஒட்டுமொத்த பேரையும் வந்து எலிமினேட் பண்ணிகிட்டே வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 5 பேரை வந்து எலிமினேட் பண்ணியிருந்தாங்க. 14 ரவுண்டு விளையாடினத்தில் நம்ம பவித்ராவும் இருந்திருக்கிறாங்க. அப்படி இருந்த ஒரு ஆள் வந்து 5 பேரை வந்து அவுட் பண்ணியிருக்காங்க. இதே ஒரு செம்ம ஸ்ட்ராட்டஜிமா நான் வந்து சும்மா ஃபன்னாக தான் வந்து கேட்டேன், ஒரு ஆளால் எப்படி 5 பேரை வந்து அவுட் பண்ண முடியும், ஒரு வேளை ஸ்ட்ராட்டஜி ஏதாவது இருந்தால் சொல்லுமா, நான் உன்னை வந்து பாராட்ட தான் நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி காலில் உள்ளாத குறைய வந்து கெஞ்சிராப்புல. பவித்ரா அவர்களுக்கு கடைசி வரைக்குமே புரியவே இல்லை. சரி உக்காருமா போதும், தயவு செய்து என்ன விட்டுருமா, நான் தைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெக்கி போயிட்டாப்புல. மறுபடியும் அப்புறம் கேங்கை பற்றி எல்லாம் வந்து சொல்கிறாங்க. யார் யார் என்னென்ன கேங் அப்படின்னு சொன்னோன்னே 6 பேர் கொண்ட குழு தான் சார் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. உங்களுடைய குழுவோட பேர் என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு சொன்னால் ஆதரவற்றோர் குழு அப்படின்னு சொல்கிறாப்புல. ஓகேங்களா, குரூப்பு. அதுக்கப்புறம் கோவா கேங் வந்து இருந்துச்சு. இன்னொன்று தானா சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிற ஒரு கேங் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த தானா சேர்ந்த கேங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, அந்த கேங் தான் கொஞ்சம் ஓவராக பேசக்கூடிய ஒரு கேங்காக வந்து இருந்தது. ரொம்ப அக்ரெசிவாகவும் கேம் ப்ளே பண்ணாங்க. இந்த கோவா கேங்கா இல்லை தானா சேர்ந்த கூட்டம் கேங்கா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்தது. பட் விஜய் விஷால் அவர்கள் வந்து ஒரு பொய் சொல்லிட்டாப்புல. என்ன பொய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு ஆட்டமே புரியல சார், ரெண்டாவது நாள் தான் சார் எனக்கு வந்து புரிஞ்சுது. ஏன்னா அன்சிதா, மஞ்சரி, ஜாக்லின் இவங்கெல்லாம் விளையாடினதுக்கு அப்புறம் தான் ஓ இந்த விளையாட்டு இப்படி தான் விளையாடணுமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தெரிஞ்சுது சார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஷால் சொன்ன உடனே டக்குன்னு முத்துக்குமரன் எந்திரிச்சு வந்து டக்குன்னு ஒரு உண்மையை போட்டு உடச்சி விட்டாப்புல. என்ன சொன்னார் அப்படின்னா, சார் விஜய் விஷால் தான் சார் சூப்பராக கேம் ப்ளே பண்ணுது, அவனுக்கு தான் சார் எல்லாமே கரெக்டாக புரிஞ்சுது. ஏன்னா என் பொம்மையை ஹோல்டு பண்ணி வச்சுட்டு இருந்தான் சார், பின்னாடி வந்து ஒளிச்சு வச்சுட்டு இருந்தான், யாரோட பொம்மையோட வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சா அவன் ஏன் பொம்மையை வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் உள்ளே போய் விஜய் விஷாலோடைய பொம்மையை தேடி எடுத்துகிட்டு வந்து அதை இன்னொரு ஆளுக்கிட்ட வந்து கொடுக்க வச்சு அதை தூக்கிட்டு போய் உள்ளே வச்சதுக்கு அப்புறம் தான் சார் அவன் என் பொம்மையை உள்ளே வச்சான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு எப்படி சார் கேமே புரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போட்டு உடைச்சாப்புல நம்மளுடைய முத்துக்குமரன். என்ன விஜய் விஷாலுக்கு வெக்கமானமே இல்லை, சிரிச்சுட்டே இருந்தாப்புல. சரி விடுங்க. அப்புறம் அன்ஷிதா அண்ட் ஜாக்லின் இவங்க 2 பேருக்கும் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை வந்து சொல்கிறாப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 7.5 மணி நேரம் அந்த டாஸ்க்குக்காகவும் அவங்க கொடுத்த வாக்குக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா கேம் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ நேரம் இயற்கை அழைப்புகள்லாம் வந்தால் கூட யூரின், மோஷன் எதுவாக இருந்தாலும் சரி, தண்ணி, சாப்பாடு எதுவுமே இல்லாமல், தூக்கம் கூட இல்லாமல் அவ்வளோ நேரம் உக்காந்துட்டு இருந்தாங்க அந்த கேமுக்காக. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளும் ஒரு ஹேட்ஸ்ஆப் வந்து சொல்லியே தான் ஆகணும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி வந்து சொல்லியிருந்தாப்புல. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இதை வந்து ரோஸ்ட் பண்ணியிருந்தால் வேறு லெவலில் பண்ணியிருந்திருக்கலாம். பட் அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்பீடாக போன மாதிரி வந்து இருந்தது. அது என்ன அப்படின்னா, அன்ஷிதா அவர்கள் வந்து அந்த கேம் வந்து முடிஞ்சிடுச்சு. கேமுக்குள்ளார வந்து இப்போ மஞ்சரிக்கும் அன்ஷிதாவுக்கும் ஏதோ ஒரு முன் விரோதம் கூட வந்து இருந்திருக்கலாம். ஸோ அப்படி முன் விரோதம் இருந்ததுனால மஞ்சரியோட பொம்மை வந்து உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. அது ஓகே, சரி. ஆனால் ஜாக்லின் வந்து மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஜாக்லின் கிட்ட அன்ஷிதா அவர்கள் பேசவே கிடையாது. அதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறதுக்கு போகிறாங்க, அப்பயும் பேசல. அதுக்கு அடுத்த நாள் பேச போகிறாங்க, அப்பயும் வந்து பேசல. அன்ஷிதா ரொம்ப ஓவர் டூ பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து ஏமா அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அது வந்து ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி மழுப்பிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதையும் சும்மாவே விட்டாப்புல விஜய் சேதுபதி. அதுக்கப்புறம் உன் இஷ்டமா, நீ சொல்லுவேன்னு நினச்சேன், நீ சொல்லலை, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பியும் தைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதெல்லாம் பார்க்குறதுக்கே செம்ம மோசமாக வந்து இருந்தது. ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணி ஆகணும். ஏன் மஞ்சரி மேலே அவ்வளோ கோவம் உனக்கு, ஏன் நீ வந்து அந்த பொம்மையை வந்து உள்ளே கொண்டு போய் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்? ஏன்னா உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா மஞ்சரியோட பொம்மை வந்து உள்ளே போகாததுக்கு ஒரு ரீசன் வந்து நீ சொல்லணும், ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, ஆல்ரெடி உன்னுடைய பொம்மை உள்ளே போயிடுச்சு. தீபக் அவர்கள் வந்து என் பொம்மை போகலனா கூட பரவாயில்ல, நான் இந்த ஆட்டத்துலேருந்து நான் டிஸ்கண்டினியூ பண்ணிக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவரும் சொல்லிட்டாப்புல. அப்படி இருந்தும் நீ ஏன் மஞ்சரி மேலே அவ்வளோ வன்மத்தோடு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா கிட்ட அந்த கேள்வியை வந்து கேட்டிருக்கலாம். பட் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கேள்வியை வந்து கேட்கல. ஜாக்லின் மேலே உனக்கு என்ன கோவம் அப்படிங்கிறத மட்டும் கேட்டுட்டு அதோட வந்து முடிச்சிட்டாப்புல. ஸோ அதனால் நான் வந்து மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட். இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து ஓப்பன் அப் ஆகியிருந்திருக்கும். கண்டிப்பாக நம்ம மஞ்சரியை பற்றி அன்ஷிதா அவர்கள் வந்து இன்னும் கூட நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் வந்து இருக்குது. அதுக்கடுத்து இந்த ரெட் கார்டு மேட்டருக்கு வந்து வரலாம். நம்ம கூட வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தோம், RED Card கொடுக்க போகிறாங்க, எல்லோ கார்டு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்களில் அப்படிலாம் நடந்ததுக்கு வந்து எல்லோ கார்டு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் எல்லோ கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனாலும் இந்த சீசனில் வந்து கொடுக்கப்படவே இல்லை. ரீசன் என்னென்னா, இந்த வாரம் மட்டும்தான் இருக்கிறதுலே ஒரு சூப்பரான வாரமாக வந்து அமைஞ்சது பிக் பாஸ் சீசன் 8 பொறுத்த வரலையும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வாரங்கள்லாம் ரொம்ப சப்புன்னு வந்து இருந்தது. எப்படி போச்சு நாட்கள் போகுது, அதே மாதிரி எபிசோடு எப்படி போகுது, டிஆர்பி என்ன, லொட்டு லொசுக்கு அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மோசமாக வந்து பிக் பாஸே வந்து இருந்துச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லும். ஆனால் இந்த வாரம் ஓரளவுக்கு நல்ல நிவர்த்தியாக வந்து போயிருக்கு, பேக் டு the form மாதிரி வந்து போயிருக்கு. ஸோ அதனால் வந்து அவங்க யோசிச்சுட்டாங்க, ஓகே இவனுங்கெல்லாம் இருந்தால் மட்டும்தான் வேலை நடக்கும். அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் RED Card கொடுத்து எல்லோ கார்டு கொடுத்து ஒரு சின்ன விஷயந்தான், இதை விட மோசமாகலாம் நடந்திருக்கு. ஒருத்தனை தூக்கி போட்டெல்லாம் கீழே போட்டு அடிச்சிருக்காங்க, கண்ணாடி உடச்சி ஒருத்தன் தலையை வந்து அடிச்சிருக்காங்க.
அதே மாதிரி பிரதீப்பை தூக்கி விஜய் அவர்கள் வந்து டொம்முன்னு வந்து போட்டிருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. அதுக்கெல்லாம் வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க. அப்படி வார்னிங்கை தாண்டி இன்னும் ஒரு ஸ்டெப் வந்து மேலே போகணும் அப்படின்னா எல்லோ கார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரெட் கார்டெல்லாம் எடுத்து உடனே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த விசாரணையை இன்னும் கூட நிவர்த்தியாக வந்து செஞ்சிருந்துருக்கலாம். சொல்லப்போனால் ரயான் இருக்கார்ல, அந்த மனுஷன்லாம் பெருசாக எதுவுமே பேசவே கிடையாது, எதுவுமே பேசலை. ராணவாவது ஒரு 4 விஷயம் வந்து பேசினாப்புல, ஜெப்ரியாவது ஒரு 4 விஷயம் வந்து பேசினாப்புல. சார் என்னை பிடிச்சி அழுத்தி பிடிச்சா சார், வயிறுலாம் பயங்கர டைட் ஆகிடுச்சு சார், என்னால் மூச்சு கூட விட முடியல சார், திரும்ப முடியல சார் அப்படின்னு வந்து சொன்னாப்புல. ராணுவ அவர்கள் வந்து பக்காவாக ஒரு பாயிண்ட் வந்து சொன்னார். சார் இவன் நான் எவ்வளோ டைட்டாக பிடிச்சிருந்தா இவன் திரும்பவே முடியாது அப்படின்னு சொல்கிறான். அப்படி இருக்கும்போது எப்படி சார் எல்போவில் எட்டி உதைக்கிறான், என்ன அடிக்கிறான் சார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ஒரு லாஜிக்கான பாயிண்ட்டாக இருக்கே ஜெப்ரி, எப்படி அது அப்படின்னு சொல்லியெல்லாம் கேட்டாப்புல விஜய் சேதுபதினு வச்சுக்கோங்களேன். பட் ரயான் அவர்களை எதுவுமே பேசவில்லை. ரயான் பேசவே இல்லை, அதுக்குள்ளே முடிச்சுட்டாங்க, கன்க்ளூஷனுக்கே வந்துட்டாங்க. ரயான் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, கேம் முடிஞ்சு போச்சு இல்லை, இதுக்கப்புறம் அப்படி பண்ணீங்க அப்படின்னா வார்னிங் கொடுப்போம், அதாவது ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ்க்கும் நான் வந்து சொல்லிக்கிறோம், அவங்களுக்கு மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டாப்புல. ராணவ் வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். அது கண்டிப்போடவாது சொன்னாரா அப்படின்னா அதுவும் இல்லை, உண்மை அதுதான். ஏன்னா கண்டிப்போட ஒரு வார்னிங் அப்படின்னா பயங்கர கண்டிப்போட வந்து இருக்கணும். ஜாலியாக பேசுகிற வாக்கில் பேசுன மாதிரி தான் வந்துருந்தது. ஸோ அதனால் மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் அந்த இடத்துல வந்து இருந்தது. அப்புறம் அடுத்த டிசப்பாயின்மெண்ட்டு மிட் நைட் திருட்டு பிரியாணி. அதை பற்றி என்னென்னமோ கற்பனை பண்ணி வச்சுருந்தோம். கண்டிப்பாக இந்த வாரம் கேட்டே ஆகணும், அவங்கள பிடிச்சி ரோஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் முடிச்சுட்டாங்க. ஸ்கிரிப்டு வைஸ் வந்து பயங்கர ஸ்கிரிப்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஷோ வந்து இந்த வாரமெல்லாம் நல்லா போச்சு, ஆனால் இந்த வீக்கெண்டு மோசமாக போயிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அதே மாதிரி சில நேரங்களில் வந்து வாரமெல்லாம் சும்மா சுமாராக போகும், வீக்கெண்டு வேறு லெவலில் போகும், அந்த மாதிரி வந்து ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. இப்போ அந்த பிரியாணியை சாப்பிட்டவங்களை எழுப்பி நிப்பாட்டி சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னையா பண்ணுங்கிறீங்க நீங்கள்? ஏதோ டைமை ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிட்டீங்களா? நான் சென்னையில் மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் அதை லீவ் போட்டாரா, இல்லை வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர் அது லீவ் போட்டாரா அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. பட் மக்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை ஃபில்ஃபில் பண்ணுற மாதிரி சில கேள்விகள் வந்து அமையணும், அது ரோஸ்டிங்காகவும் மாறணும். அப்போ தான் வந்து மக்கள் வந்து தொடர்ந்து வந்து அந்த ஷோ வந்து பார்க்குறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஆக்குவாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் ஏதோ ஸ்கிரிப்டை வந்து பண்ணிவிட்டு விஜேஎஸ் வந்து ஹோஸ்ட் பண்ணுறாரு, அவர் ஸ்டைல்லே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் விட்டுருந்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து இப்பயே மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் வந்து இருந்துகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்லாவே இல்லை. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாலியாக சார் என்ன சார் சார் அப்படின்னு சொல்லி பேசிடுறாங்க. எப்பா சாமி விட்டுருங்கடாப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ இன்னொரு பக்கம் இந்த எவிக்ஷன் ப்ராசஸ், இந்த எவிக்ஷன் ப்ராசஸில் தான் மிகப்பெரிய குளறுபடி எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலுக்குள்ள கூட கேட்டுட்டு இருக்கிறதுனா, என்ன ஜி சாச்சனா அவர்கள் தான் கடைசி பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் சாச்சனா போகல, சிவகுமார் ஏன் போனார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஓட்டிங் முடிவுகளில் இங்கே பாருங்கள், ஓட்டிங் முடிவுகளே வந்து ஒரு ஆளை வந்து எவிக்ட் பண்ணுறதுக்கான ரீசனாக அமைஞ்சிடாது. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன, ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கப்புறம் அவங்களால என்ன பண்ண முடியும், அதே மாதிரி அவருக்கும் அவங்களுக்கும் அவங்களுக்கும் இவங்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இதனால் ஏதாவது பூகம்பம் பிற்காலத்துக்கு வந்து வெடிக்குமா அப்படின்றதெல்லாம் யோசனைகளில் வந்து இருக்கும். சைக்காட்டிஸ்டெல்லாம் வச்சுருக்காங்க உள்ள, இவங்க என்ன பண்ண போகிறாங்க, மென்டல் தெரபிஸ்டெல்லாம் இருக்காங்களாம். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு என்னென்ன பண்ண போகிறாங்க இவங்க, அடுத்தடுத்த காலங்களில் என்ன நடக்கும். இப்போ அருண் பிரசாத் அவர்கள் முத்துக்குமரன் கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்குற மாதிரி ஒரு செட்டப்பை வந்து ரெடி பண்ணி அந்த மாதிரி ஒரு கேள்வியை வந்து அருண் பிரசாத் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன் கிட்ட கேட்குற மாதிரியும், முத்துக்குமரன் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்றதெல்லாம் ஸ்கிரிப்டாக எப்படி வரும், அதெல்லாம் டாஸ்க்காக கன்வெர்ட் பண்ணி காலையில் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க்குன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த டாஸ்க்லேயே நிறைய முகங்களை வந்து கிழிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். அது வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய கிரட்ஜஸை வந்து வெளிக்கொண்டு வர மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் ஸ்கிரிப்ட் எழுதுறது, சைக்காட்ரிஸ்ட்டை வச்சு எல்லாத்தையும் பண்ணுறவங்க எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஷோவை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றணும் அப்படின்ற ஒரே ஒரு ரீசன் மட்டும்தான். ஆல்ரெடி இந்த சீசனை பொறுத்த வரையிலும் 7 வாரம் மொக்கையாக வந்து போச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். இது நான் கூட வந்து ஒரு 5 சீசன் வந்து ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கேன். அந்த 5 சீசனில் பார்த்தா ரொம்ப பெரிய மொக்கையான சீசன் வந்து இந்த சீசன் தான். கான்செப்டே கேவலமான ஒரு கான்செப்ட், ஆண்கள் வர்சஸ் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ஷான டாஸ்க் வந்து கொடுக்க முடியல. அதை வச்சுக்கிட்டு கில்லர் காயின் டாஸ்க் ஒன்று கொடுத்தாங்க. அதோட சரி அந்த டாஸ்க்கை வந்து மறந்துட்டாங்க. ஏன்னா ஆண்கள் வர்சஸ் பெண்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த இடத்துல வந்து பலம் பலவீனம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைலாம் வேறு அடிப்படுது. உடனே வந்து ஷோவே பேன் பண்ணுங்க அப்படின்ற லெவலுக்கெல்லாம் வந்து போயிட்டாங்க. மக்கள்லாம் வந்து தெருவில் இறங்கி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படிலாம் வந்து நடந்தது. ஸோ இதுக்காக எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ முக்கியம் ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டையும் இவங்களை வச்சுக்கிட்டு எப்படா கண்டென்ட்டை மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பிச்சுக்கிட்டு இருக்காங்க தலையை வச்சுக்கிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து சிவகுமார் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் சிவகுமார் எவிக்டாக வெளியே போயிட்டார். அதே மாதிரி சிவகுமார் ஒன்றும் அப்படியே கோடிகளில் வந்து வாங்கலை, ஓட்டிங்ஸை லட்சக்கணக்கில் வாங்கலை, சரிங்களா? சாச்சனாவை விட, ஆனந்தியை விட, ரஞ்சித்தை விட 100-200 வாக்குகள் முன்ன பின்ன இருந்தார், அவ்வளோதானே தவிர மற்றபடிக்கு பெருசாகலாம் ஒன்றும் கிடையாது. அது அஃபிஷியலாக பார்க்கும்போது மேபி சிவகுமார் ரொம்ப கம்மியாக கூட வாங்கியிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு விஷயம். But end of the day ஷோவுக்கு யாருங்க முக்கியம், அவங்க உள்ளே இருப்பாங்க. யார் முக்கியம் இல்லையோ அந்த ஷோவை யார் எடுத்து நிறுத்துகிறாங்களோ அவங்க உள்ளே இருப்பாங்க. யார் அந்த ஷோவை வந்து ரொம்ப தரமட்டத்துக்கு கொண்டு போவாங்களோ அவங்க வெளியே இருப்பாங்க. நீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, நெக்ஸ்ட் வீக்கில் ரஞ்சித் அவர்கள் ஒரு வேளை நாமினேஷனில் வந்தால் கண்டிப்பாக ரஞ்சித் அவர்களை தூக்கி வெளியே அனுப்புவாங்க. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் சீசனில் வந்து மாயா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்துச்சு, பூர்ணிமா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்துச்சு. ஒவ்வொரு வாரமும் மாயா அவர்கள் தான் எவிக்டாகி வெளியே போவாங்க, பூர்ணிமா அவர்கள் தான் எவிக்டாகி வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் அவங்க 2 பேருமே கடைசி வரைக்கும் இருந்தாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க 2 பேர் இல்லைன்னா பிக் பாஸ் சீசன் 7 வந்து ஃப்ளாப் தான். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.